இன்றைக்கி மீன் பச்சடி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 1, வெங்காயம் 4 வெங்காயம், தக்காளி 1, வெள்ளைப்பூடு 1, மிளகு 1 ஸ்பூன், எண்ணெய் 3 ஸ்பூன், ஆற்றுல பிடிச்ச மீன். இதை வச்சு தான் இன்றைக்கி மீன் பச்சடி செய்ய போகிறேன். செஞ்சுட்டு உங்களுக்கு இறக்கிட்டு நான் காமிக்கிறேன். இது பூராமே அரைக்கிற பொருட்கள். இதெல்லாம் அரைக்கிறது. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு செய்யும் போது காமிக்கிறேன். காமிச்சதை இப்போ அரைச்சாச்சு. கடுகு பருப்பு போடுறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போடுறேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டாச்சு. பேஸ்ட்டை போட்டாச்சு. இந்த கரண்டியில் வதக்குறேன். இது நல்லா சுருளை வதக்கிட்டு அப்புறம் மீனை போட்டோன்னா மீன் எடுத்து கொட்டுறேன் பாருங்கள். சிம்மில் தான், மீடியம் சிம்மில் தான் இருக்குது. பாருங்கள், மீனை போட்டுறேன். சுருளை வெந்துருச்சு. இப்போ மீனை போடுறேன் உள்ள. மீனை கொட்டியாச்சு. மீனை இப்படி போட்டு புரட்டி கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடணும். வேக விட்டு எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். இந்தா கொஞ்சோண்டு உப்பு போட்டு தூவி விடுறேன். தூவி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா பிரிஞ்சிருச்சு. தண்ணி நீளம் பிரிஞ்சிருச்சு. நல்லா மீன் பச்சடி ரெடி ஆயிருச்சு. இது நல்லா சோத்துலையும் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம், தண்ணி கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லா சுவையான டேஸ்டான மீன் பச்சடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மீன் பச்சடி.